இது வந்து தாசில்தார்களின் கைகளுக்கு செல்லாது அப்படின்னா யாரை வச்சு செய்ய போறீங்க? தாசில்தாராலேயே முடியலை அப்படின்னா வேறு யாராலும் இங்கே முடியாது. அது ரொம்ப முக்கியமான விஷயம். நம்ம வந்து பார்த்தீங்கன்னா ஓய்வு பெற்ற நீதிபதி தலைமையில் வந்து பார்த்தீங்கன்னா விசாரணை நடத்த வேண்டும் என்று எடப்பாடி பழனிசாமி சொல்லியிருக்கிறாங்க. எல்லா நிலைகளையுமே குளறுபடி நடந்திருக்கு, நம்ம இல்லைன்னு சொல்லலை. ஸோ ஒட்டுமொத்தமாக நீங்கள் வந்து கேன்சல் பண்ணிவிட்டு மறுதேர்வு, ஒரு சுமூகமான ஒரு தேர்வு, ஒரு ஆன்லைன் தேர்வாக வைக்கலாம். எத்தனையோ ஆன்லைன் எக்ஸாம் நடக்குது. நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா கம்ப்யூட்டர் ஓப்பன் பண்ணால் கொஸ்டின் வரும், 3 மணிக்கு ஒரு 3 மணி நேரத்தில் ஆட்டோமேட்டிக்காக எல்லாம் முடிஞ்சிடும். ஸோ ஒரு ஆன்லைன் எக்ஸாம் வச்சிங்க அப்படின்னா உண்மையிலேயே மிக சிறப்பாக அது இருக்கும் அப்படிங்கிறது வருங்காலங்களில் இதை நம்ம ஃபாலோ பண்ணலாம்னு சொல்லி பார்க்குறோம். டிஎன்பிஎஸ்சி வினாத்தாள்கள் இனி தாசில்தார் கைகளுக்கு செல்லாது, டிஎன்பிஎஸ்சி தலைவர் விளக்கம். ரொம்ப ஒரு முக்கியமாக நம்ம பார்க்க வேண்டியது என்ன அப்படின்னா, இந்த சேலத்தில் ஒரு சில சம்பவங்கள் நடந்துச்சு, டிவிலலாம் பார்த்தோம். அட்டைப்பெட்டி பிரிஞ்சிருந்துச்சு. உங்களுக்கு சனிக்கிழமை எக்ஸாம் முடிஞ்சிச்சு, திங்கக்கிழமை டிஎன்பிஎஸ்சி ஆஃபீஸ்க்கு வருது, ஞாயிற்றுக்கிழமை ஒரு நாள் ஃப்ரீயாக இருக்குது. ஸோ அதுவே முதல்ல தப்பு. இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 11 லட்சம் ஆன்சர் சீட்டு கிடையாது, 11 லட்சம் மாணவர்களுடைய உயிர், அவங்க உயிரை கொடுத்து படிச்சிருக்கிறாங்க. அப்படி இருக்கும் பொழுது ஞாயிற்றுக்கிழமை ஒரு நாள் ஃபுல்லாக ஃப்ரீயாக விட்டுட்டு திங்கக்கிழமை வருது அப்படிங்கும் பொழுது அது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு முறைகேடுகளுக்கு வழிவகுப்பதற்கு வாய்ப்புகள் இருக்குது. டிஎன்பிஎஸ்சி கோஆர்டினேட்டர், ஒருங்கிணைப்பாளர், தேர்வு ஒருங்கிணைப்பாளர் அப்படிங்கிற பெயரில் ஒவ்வொரு மாவட்டத்துக்கும் போவாங்க. அவர்களுடைய அனுமதி இல்லாமல், அவர்களுடைய கண்காணிப்பு இல்லாமல் தனியார் பேருந்தில் அனுப்பவே முடியாது. இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா எல்லா தாசில்தார் சொல்கிறாங்க. அனைவருக்கும் வணக்கம். குரூப் 4 மறுதேர்வு வேண்டும், எதிர்க்கட்சி தலைவர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா அறிக்கை கொடுத்துருக்குறாங்க. ஸோ ஆரம்பம் முதல் இதுவரைக்கும் என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத டீட்டெயிலாக சொல்லி, மதுரையில் வந்து பார்த்திங்கன்னா தனியார் பேருந்து, அப்புறமா வந்து அவுட் ஆஃப் சிலபஸ் நிறைய கொஷின்ஸ் கேட்டிருக்கிறாங்க. அதுக்கப்புறம் சேலத்தில் வந்து அந்த விடைத்தாள்கள் வந்து சீலிடப்படாமல் அது வந்து அந்த மாதிரி எல்லா இஷ்யூஸும் பேசி வந்து பார்த்திங்கன்னா ஒரு அறிக்கை கொடுத்துருந்தாங்க. ஸோ இன்னொரு விஷயம் நம்ம வந்து பார்க்குறோம் அப்படின்னா, மதுரை வினாத்தாள் சம்பவம் தாசில்தார்கள் தான் பலிகடாவா அப்படிங்கிறத நம்ம வந்து பார்க்குறோம். ஏன்னா டிஎன்பிஎஸ்சி தலைவர், நம்முடைய டிஎன்பிஎஸ்சி தலைவர் அண்ட் ரொம்ப முக்கியமாக வந்து பார்த்திங்கன்னா ஓய்வு பெற்ற நீதிபதி தலைமையில் வந்து பார்த்திங்கன்னா விசாரணை நடத்த வேண்டும் என்று எடப்பாடி பழனிசாமி சொல்லியிருக்கிறாங்க. ஸோ அது ரொம்ப முக்கியமாக இங்கே நோட் பண்ண வேண்டியது, ஓய்வு பெற்ற நீதிபதி தலைமையில் விசாரணை நடத்த வேண்டும். ஓகே. ஸோ இப்போ டிஎன்பிஎஸ்சி தலைவர் இன்னைக்கு காலையில் சொல்லும் பொழுது, டிஎன்பிஎஸ்சி வினாத்தாள்கள் இனி தாசில்தார் கைகளுக்கு செல்லாது, டிஎன்பிஎஸ்சி தலைவர் விளக்கம். ஸோ இப்போ அவங்க என்ன சொல்கிறாங்க, மதுரையில் தனியார் பேருந்து மூலமாக வந்து போனதுக்கு தாசில்தார் தான் காரணம் அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டை இவர்கள் முன்வைக்கிறார்கள். டிஎன்பிஎஸ்சி கேள்வித்தாள்கள் இனி தாசில்தார் கைகளுக்கு செல்லாது என்று டிஎன்பிஎஸ்சி தலைவர் விளக்கம். இப்போ நார்மலாக டிஎன்பிஎஸ்சியை பொறுத்தளவு TNPSC அலுவலகத்திலிருந்து கலெக்டரேட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கொஸ்டின் பேப்பர் வந்து வரும். கொஸ்டின் பேப்பர் கலெக்டரேட்டில் வந்து பிஏ ஜென்ரல், கலெக்டர் பிஏ என்று சொல்லக்கூடிய பிஏ ஜென்ரல் ஒருத்தர் இருப்பார் டெப்டி கலெக்டர் கேடரில். அவர் தான் வந்து ரிசீவ் பண்ணுவார். ஈவன் அந்த கலெக்டர் ஆஃபீஸ் உள்ளே கூட அந்த கொஸ்டின் பேப்பர் வராது, அதை வந்து வாசலே ரிசீவ் பண்ணிடுவாங்க. ரிசீவ் பண்ணும் பொழுது வந்து உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அந்த கூண்டு வண்டியில் தான் ஒரு போலீஸ் ப்ரொடெக்ஷன் எல்லாமே, TNPSC அலுவலகம் எல்லாமே இருப்பாங்க. அந்த அளவுக்கு பாதுகாப்பாக வரும். பிஏ ஜென்ரல், கலெக்டர் பிஏ, 38 மாவட்டங்களிலும் இருக்கக்கூடிய கலெக்டர் பிஏ ஜென்ரல் என்று அழைக்கப்படக்கூடிய பிஏ ஜென்ரல் அவங்க ரிசீவ் பண்ணி அப்படியே என்ன பண்ணுவாங்கன்னா டிஸ்ட்ரிக்ட் ட்ரெஸரிக்கு அனுப்புவாங்க. மாவட்ட கருவூலம் வந்து பார்த்திங்கன்னா டிஸ்ட்ரிக்ட் ட்ரெஸரி, அதாவது மாவட்ட கருவூலத்துக்கு வந்து அனுப்புவாங்க. அந்த மாவட்ட கருவூலத்துக்கு அனுப்பும் பொழுது ரொம்ப முக்கியமாக TNPSC அலுவலகத்திலிருந்து மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் வரைக்கும் வரும்பொழுது அந்த கூண்டு வண்டியில் வரக்கூடிய அந்த விஷயங்கள், அப்புறம் மாவட்ட கருவூலம், அங்கேருந்து சப் ட்ரெஸரி சார் கருவூலம். ஸோ இந்த இடத்துல தான் நம்ம கவனிக்க வேண்டியது. இங்கே தான் வந்து என்ன சொல்கிறாங்க, மாவட்டத்திலேருந்து போகும் பொழுது தனியார் பஸ்ஸில் போயிடுச்சு. தனியார் பஸ்ஸில் போகுது அப்படிங்கிறது ஒவ்வொரு மாவட்டத்திற்கும் TNPSCயிலிருந்து அலுவலர்கள் வருவாங்க. செக்ஷன் ஆஃபீஸர் கேடர்லையோ அசிஸ்டன்ட் செக்ஷன் ஆஃபீஸர் கேடர்லையோ அவங்க வந்து TNPSC coordinator, ஒருங்கிணைப்பாளர், தேர்வு ஒருங்கிணைப்பாளர் அப்படிங்கிற பெயரில் ஒவ்வொரு மாவட்டத்துக்கும் போவாங்க. அவர்களுடைய அனுமதி இல்லாமல், அவர்களுடைய கண்காணிப்பு இல்லாமல் தனியார் பேருந்தில் அனுப்பவே முடியாது. இதுதான் வந்து பார்த்திங்கன்னா எல்லா தாசில்தார் சொல்கிறாங்க. எல்லா தாசில்தார் என்ன சொல்கிறாங்க, டிஸ்ட்ரிக்ட் கலெக்டர் ஆஃபீஸுக்கு வரும், பிஏ ஜென்ரல் அதை ரிசீவ் பண்ணி கலெக்டர் ஆஃபீஸ் கேம்பஸ்க்குள்ளே கூட அது வராது, டிஸ்ட்ரிக்ட் ட்ரெஸரிக்கு அனுப்பிடுவாங்க மாவட்ட கருவூலத்துக்கு. அங்கேருந்து அன்றைக்கி ஈவினிங் எக்ஸாமுக்கு முந்தின நாள் ஒரு ஈவினிங் வந்து சப் ட்ரெஸரி, அதாவது சார் கருவூலத்துக்கு போகும். அப்புறம் அந்த ஸ்கூலு காலேஜு அதோடைய தூரத்தை பொறுத்து முந்தின நாள் நைட்டோ இல்லை அடுத்த நாள் காலையிலே வந்து பார்த்திங்கன்னா பள்ளி கல்லூரிகளுக்கு போகும். இது வந்து பார்த்திங்கன்னா அந்த கலெக்டரேட்டில் இருக்கக்கூடிய தாசில்தார்கள் வந்து சொல்கிறது. அவங்க என்ன சொல்கிறாங்க, தாசில்தார்கள் வந்து ரொம்ப முக்கியமான ஒரு ரோல் ப்ளே பண்ணுவாங்க. அதாவது இந்த விஷயத்தில் மட்டும் கிடையாது, ஒரு மழை வந்துருச்சு, புயல் வந்துருச்சு, டிசாஸ்டர் மேனேஜ்மெண்ட் அப்படின்னா அதற்கும் தாலுக்கு லெவலில் அவர் தான் பொறுப்பு. மக்கள் தொகை கணக்கெடுப்பு அதற்கும் தாலுக்கு லெவலில் அவர் தான் பொறுப்பு. ஒரு எலெக்ஷன் நடத்தணும் அப்படின்னா அதற்கும் தாலுக்கு லெவலில் அவர் தான் பொறுப்பு. ஸோ தமிழ்நாட்டில் 2-3 முக்கியமான ஆஃபீஸர்ஸ் இருக்கிறாங்க, தாசில்தார், பிடிஓ, அப்புறமா வந்து போலீஸ் இன்ஸ்பெக்டர்ஸ். இவங்கெல்லாம் பேக் போன் ஆஃப் அட்மினிஸ்ட்ரேஷன். இவங்கெல்லாம் வந்து நம்முடைய நிர்வாகத்தின் முதுகெலும்பு. அப்படி இருக்கும்போது தாசில்தார் கைகளுக்கு வினாத்தாள் செல்லாது அப்படின்னு தாசில்தார்களை இவர்கள் வந்து கார்னர் பண்ணுறாங்களா, டார்கெட் பண்ணுறாங்களா? தாசில்தார் இல்லாமல் எதுவுமே நடக்காது தமிழ்நாட்டில். தமிழ்நாட்டில் மொத்தம் 226 தாலுகாக்கள் இருக்கின்றன. மொத்தம் 4200 சென்டரில் எக்ஸாமினேஷன் நடக்குது. அப்படி இருக்கும் பொழுது ஒரு தாசில்தார் வந்து பார்த்தீங்கன்னா 19 இல்லை 20 சென்டரை, 18 இல்லைன்னா 19 சென்டரை வந்து பார்த்தீங்கன்னா அவங்க வந்து கண்காணிக்கணும். 18 இல்லைன்னா 19 பள்ளிகள் அல்லது கல்லூரிகள். எக்ஸாமினேஷன் நடத்துறது ஒன்றும் சாதாரண விஷயம் கிடையாது. இந்த 18 ஸ்கூல் பிரின்சிபலு, காலேஜ் பிரின்சிபல் இவங்க எல்லாத்துக்கும் ஒரு மாதத்துக்கு முன்னாடியே தாசில்தார் லெட்டர் அனுப்பி உங்கள் ஸ்கூல் எங்களுக்கு வேணும்னு சொல்லி அதில் ஒரு சில ஸ்கூல்ஸ் கொடுப்பேன்னு சொல்லுவாங்க, கொடுக்க மாட்டேன்னு சொல்லுவாங்க. அந்த ஸ்கூலில் வந்து தண்ணி ஃபெசிலிட்டி, ஃபேன் ஃபெசிலிட்டி எல்லாம் அரேஞ்ச் பண்ணுறதுக்கு எல்லாத்தையும் அந்த 20 ஸ்கூல் இல்லைனா 19 ஸ்கூலை ஒரு தாலுகாவில் எக்ஸாம் நடத்துறதுக்கு எழுதி வாங்குறதுக்கே பெரிய கஷ்டமாக இருக்கும் தாசில்தாருக்கு. அந்த அளவுக்கு அவங்க என்ன பண்ணுவாங்க, அதெல்லாம் எழுதி வாங்கி அப்புறம் அந்த மாவட்ட கலெக்டரேட்டில் இந்த பிஏ ஜென்ரல் ரிசீவ் பண்ணதுக்கப்புறம் கருவூலத்துக்கும் டிஸ்ட்ரிக்ட் ட்ரெஸரிக்கும் சப் ட்ரெஸரிக்கும் வந்து பார்த்திங்க அப்படின்னா கவர்மெண்ட் வெஹிக்கிளை வந்து அலாட் பண்ணுவாங்க.
அந்த சனி ஞாயிறு அந்த 2 நாளுமே வந்து பார்த்தீங்கன்னா கவர்மெண்ட்டில் இருக்கக்கூடிய டிஸ்ட்ரிக்டில் இருக்கக்கூடிய அனைத்து துறை ஜீப்பு, அனைத்து துறைக்கு உண்டான எல்லா டிபார்ட்மெண்ட்டுடைய ஜீப் வந்து பார்த்தீங்கன்னா கொண்டு வர சொல்லிடுவாங்க. ஏன்னா ஒரு எக்ஸாமினேஷன் நடக்குது, கவர்மெண்ட் எக்ஸாம், நம்ம இந்த கவர்மெண்ட் ஜீப்பை வந்து நம்ம யூஸ் பண்ணணும், கவர்மெண்ட் காரை யூஸ் பண்ணணும்னு சொல்லிட்டு கவர்மெண்ட் வெஹிக்கிளில் தான் தாசில்தார்கள் வந்து அனுப்பி வைப்பாங்க. அது அந்த சப் ட்ரெஷரிக்கு போகும், சார் கருவூலம். இங்கே வந்து ட்ரெஷரி ஆஃபீஸர்ஸ் ஒரு முக்கியமான ரோல் ப்ளே பண்ணுவாங்க. ஸோ அங்கே வந்து பார்த்தீங்கன்னா அவங்க வந்து ரொம்ப முக்கியமாக அந்த சப் ட்ரெஷரியில் வந்து இருக்கக்கூடிய அங்கே போகும்பொழுது தாசில்தார் ஒரு படையோடு அந்த டெப்டி தாசில்தார், சோனல் டெப்டி தாசில்தார்னு சொல்லி சொல்லுவாங்க, மண்டல துணை வட்டாட்சியர், அவங்களாம் ஃப்ளையிங் ஸ்குவாடில் இருப்பாங்க. ஸோ இவங்க வந்து பார்த்தீங்கன்னா அடுத்த நாள் காலையில் அந்த பள்ளி கல்லூரிகளுக்கு எடுத்துகிட்டு போவாங்க. இல்லைனா தூரமாக இருக்கிறது முந்தின நாள் நைட்டே எடுத்துகிட்டு போவாங்க. அந்த பள்ளி கல்லூரிகளை அதை ரிசீவ் பண்ணுவாங்க. இதெல்லாம் முழுக்க முழுக்க வந்து பார்த்தீங்கன்னா சீலிடப்பட்ட உரையிடப்பட்ட அந்த அளவுக்கு ஒரு ஒரு ரொம்ப ஒரு முக்கியமாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சேஃப்டி மெஷர்ஸ். ஸோ அப்படி இருக்கும் பொழுது ஒரு தனியார் பஸ்ஸில் எடுத்துகிட்டு போகிறாங்க அப்படின்னா தாசில்தார் மட்டும் அதை வந்து செய்திருக்க மாட்டார்கள் என்பதுதான் வந்து பார்த்தீங்கன்னா வருவாய்த்துறையினரின் முக்கியமான ஒரு கருத்து. வருவாய்த்துறை நண்பர்கள்ட்ட பேசும்போது அவங்க அப்போ தான் சொல்கிறாங்க, சார் TNPSC அலுவலகத்திலிருந்து TNPSC coordinators வருவாங்க, ஒவ்வொரு மாவட்டத்துக்கும் வருவாங்க. அவங்க தான் அந்த மாவட்டத்தில் பிஏ கலெக்டர் பிஏ ரிசீவ் பண்ணதுக்கப்புறம் இந்த மாவட்ட கருவூலத்துக்கு போகும்பொழுது TNPSC அதிகாரிகள் கூடவே இருப்பாங்க. அங்கேருந்து சப் ட்ரெஸரி சார் கருவூலத்துக்கு போகும்பொழுது அதை கண்காணிப்பாளர்கள், அப்புறம் பள்ளி கல்லூரிக்கு போகும்போது அவங்க அதை கண்காணிப்பாங்கன்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்படி இருக்கும் பொழுது TNPSC எழுத்துப்பூர்வமான ஒரு அனுமதி இல்லாமல் தனியார் பேருந்தில் எடுத்துகிட்டே போக முடியாது. அப்படி போனாங்கன்னா TNPSC அதிகாரிகள் இங்கிருந்து ஒவ்வொரு மாவட்டத்துக்கும் செல்லக்கூடிய செக்ஷன் ஆஃபீஸரோ அசிஸ்டன்ட் செக்ஷன் ஆஃபீஸரோ எந்த அடிப்படையில் நீங்கள் தனியார் வாகனத்தை எடுத்துகிட்டு போனீங்க அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. கேட்பதுக்குண்டான ரைட்ஸ் அவங்களுக்கு இருக்குது. ஏன்னா ஃபுல்லாகவே சேஃப்டி மெஷர்ஸில் அது வந்து பண்ணணும். அப்படி இருக்கும் பொழுது எளிமையாக தாசில்தார்கள் கைகளுக்கு இனிமேல் TNPSC வினாத்தாள்கள் செல்லாது அப்படின்னு சொல்லி நம்முடைய TNPSC தலைவர் சொல்கிறாரு அப்படின்னா, ஒருவேளை தாசில்தார் எதுவும் முறைகேடில் ஈடுபட்டாங்களா? ஏன்னா இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து நிறைய ஒரு IAS academy இருக்குதுன்னா ஒரு IAS officer வந்து அங்கே சீஃப் கெஸ்ட்டாக வருவார். மாநில அளவில், மாவட்ட அளவில் ஒரு IAS academy வச்சிருக்கிறாங்கன்னா அங்கே இருக்கக்கூடிய ஒரு டெப்டி கலெக்டரோ தாசில்தாரோ சீஃப் கெஸ்ட் நிறைய போகிறாங்க. அதெல்லாம் நம்ம இல்லைன்னு சொல்லலை. அந்த மாதிரி ஒரு வேளை வந்து பார்த்தீங்கன்னா சந்தேகப்பட்டு இவங்க இப்படி பண்ணுறாங்கன்னு சொல்லி தெரியல. பட் தாசில்தார்கள் கைகளுக்கு செல்லாது அப்படின்னா தாசில்தார்களை வந்து பார்த்தீங்கன்னா கார்னர் பண்ணுற மாதிரி இருக்குது. இது வந்து மிகவும் தவறான ஒன்று. தாசில்தார் ஒன்றும் நீங்கள் சொல்கிற மாதிரி எக்ஸாமினேஷன் நடத்தி முடிக்கக்கூடிய அதிகாரிகள் கிடையாது. தாசில்தாருக்கு மேலே எத்தனையோ ஆஃபீஸர்ஸ் இருக்கிறாங்க. முக்கியமாக TNPSCலேருந்து வரக்கூடிய செக்ஷன் ஆஃபீஸ் அவங்க கோஆர்டினேட்டர், ஒருங்கிணைப்பாளர். அந்த மாவட்டத்தில் அந்த தேர்வை முழுமையாக ஒழுங்காக நடத்தி முடிக்கக்கூடிய ஒரு ஒருங்கிணைப்பாளர் வந்து பார்த்தீங்கன்னா TNPSCயில் இருக்கக்கூடிய அதிகாரிகள். அவர்களுடைய அனுமதி இல்லாமல் தனியார் வாகனத்தில் அனுப்பவே முடியாதுங்கிறது தாசில்தார்களுடைய கருத்து. அப்புறம் எக்ஸாமினேஷன் முடிஞ்சதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா பேக் பண்ணி சப் ட்ரெஷரி ஆஃபீஸ் இந்த சார் கருவூலத்துக்கு போகும், அப்புறம் மாவட்ட கருவூலத்துக்கு வரும். இங்கேருந்து வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சொல்கிற மாதிரி இந்த ட்ரம்ப் பெட்டி எவ்வளோ சார் சொன்னாங்க TNPSC தலைவர், அவங்க மூலமாக வந்து பார்த்தீங்கன்னா அந்த கூண்டி ஏற்றின வண்டியில் வந்து இவங்க வந்து எடுத்துகிட்டு போகிறாங்க. இதில் ரொம்ப ஒரு முக்கியமாக நம்ம பார்க்க வேண்டியது என்ன அப்படின்னா, இந்த சேலத்தில் ஒரு சில சம்பவங்கள் நடந்துச்சு டிவிலலாம் பார்த்தோம். அட்டை பெட்டி பிரிஞ்சிருந்துச்சு. உங்களுக்கு சனிக்கிழமை எக்ஸாம் முடிஞ்சிச்சு, திங்கக்கிழமை TNPSC ஆஃபீஸ்க்கு வருது, ஞாயிற்றுக்கிழமை ஒரு நாள் ஃப்ரீயாக இருக்குது. ஸோ அதுவே முதல்ல தப்பு. இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 11 லட்சம் ஆன்சர் சீட்டு கிடையாது, 11 லட்சம் மாணவர்களுடைய உயிர்.
அவங்க உயிரை கொடுத்து படிச்சிருக்கிறாங்க. அப்படி இருக்கும் பொழுது ஞாயிற்றுக்கிழமை ஒரு நாள் ஃபுல்லாக ஃப்ரீயாக விட்டுட்டு திங்கக்கிழமை வருது அப்படிங்கும் பொழுது அது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு முறைகேடுகளுக்கு வழிவகுப்பதற்கு வாய்ப்புகள் இருக்குது. நம்ம வந்து இதை வந்து ஆரம்பம் முதல், அதாவது வந்து மதுரையில் வினாத்தாள், அப்புறம் வந்து அவுட் ஆஃப் சிலபஸ் கொஸ்டின், அப்புறம் எக்ஸாமினேஷனில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த இங்கே அதாவது கைரேகை வைக்கக்கூடியது நிறைய விஷயங்கள் நிறைய இடங்கள்ல வந்து அதில் வந்து ஒரு தவறு நடந்திருக்குது. எக்ஸாமினேஷனில் 9:30க்கு முன்னாடி வினாத்தாள் நிறைய இடங்களில் ஓப்பன் ஆகிருக்குது. அப்புறம் வந்து எக்ஸாமினேஷன் முடிஞ்சதுக்கப்புறம் ஆன்சர் சீட்டில் சேலத்தில் சொன்ன மாதிரி ஆன்சர் சீட் வந்து பார்த்தீங்கன்னா சீலிடப்படாமல் இருந்துச்சு. அப்புறம் எல்லா இடத்துலையும் ஒவ்வொரு நிலையிலையுமே வந்து பார்த்தீங்கன்னா ஏதோ ஒரு குறைபாடு இருக்கிறதுனால தான் வந்து எதிர்க்கட்சி தலைவர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் என்ன சொல்கிறாங்க, எக்ஸாமை தேர்வு செய்யணும், தேர்வை ரத்து செய்யணும்னு சொல்லி சொல்கிறாங்க. மாணவர்களுமே வந்து பார்த்தீங்கன்னா ஏன்னா உங்களுக்கு வந்து இது ஒரு 4000 பேர் செலக்ட் பண்ணணும் அப்படிங்கிறது கிடையாது, தகுதியில் 4000 பேர் செலக்ட் பண்ணணும். ஸோ அப்படி இருக்கும்போது இதில் வந்து இது இவ்வளோ ஒவ்வொரு ஸ்டேஜ்லையும் இவ்வளோ மிஸ்டேக்ஸை வச்சுக்கிட்டு வெறுமனே தாசில்தார் கைகளுக்கு வினாத்தாள் செல்லாது அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா மிகவும் வந்து ஒரு வருந்தத்தக்க ஒன்று. தாசில்தார்கள் இல்லை என்றால் தமிழ்நாட்டில் நிர்வாகமே இல்லை. ஒரு தாலுக்கு மஜிஸ்ட்ரேட் அவங்க தான். இன்றைக்கி வந்து ஒரு தாசில்தார் நினச்சா வந்து பார்த்தீங்கன்னா அந்த தாலுகாவை எந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா டெவலப் பண்ணலாம். ஒட்டுமொத்த நிர்வாகமும் வந்து பார்த்தீங்கன்னா வருவாய்த்துறையின் கீழே தான் இருக்குது. அதனால தான் ரெவன்யூ டிபார்ட்மெண்ட் என்ன சொல்கிறாங்க, மதர் ஆஃப் ஆல் டிபார்ட்மெண்ட் அப்படிங்கிறாங்க, அனைத்து துறைகளின் தாய் அப்படிங்கிறாங்க. ஸோ அப்படிப்பட்ட டிபார்ட்மெண்ட் இருக்கக்கூடிய ஒரு தாலுக்கு லெவலில் இருக்கக்கூடிய முக்கியமான ஒரு தாசில்தார் கைகளில் வினாத்தாள்கள் செல்லாது அப்படின்னு சொல்லி டிஎன்பிஎஸ்சி தலைவர் சொல்கிறது அப்படிங்கிறது ஒட்டுமொத்தமாக தாசில்தார்கள் எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா என்னமோ நாங்கள் தப்பு பண்ண மாதிரி சொல்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி அந்த TNROA என்று சொல்லக்கூடிய தமிழ்நாடு ரெவன்யூ ஆஃபீஸர்ஸ் அசோசியேஷன், அது தமிழ்நாடு தாலுகா தாசில்தார்கள் சங்கம் சொல்லி சொல்கிறாங்க. அவங்க வந்து எப்படி எங்களை வந்து கார்னர் பண்ணலாம், எங்களை எப்படி சொல்லலாம் அப்படிங்கிற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா அவங்க வந்து ஒரு சில மன வருத்தத்தை வந்து பார்த்தீங்கன்னா நம்மள்ட்ட வந்து பகிர்ந்துக்கிட்டாங்க. இது நம்ம எதுக்காக நம்ம சொல்கிறோம் அப்படின்னா, தாசில்தார் இல்லை என்றால் நாளைக்கு எலெக்ஷன் நடத்துறது கஷ்டம், தாசில்தார் இல்லை என்றால் மக்கள் தொகை கணக்கெடுப்பு நடத்துறது கஷ்டம். ஒரு டிசாஸ்டர் மேனேஜ்மெண்ட் பயங்கரமாக புயல் வெள்ளம் அந்த மாதிரி வந்துச்சு, தாசில்தார்கள் முக்கியமான ரோல் ப்ளே பண்ணுறாங்க. நாளைக்கு வந்து எலெக்ஷன் டைமில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து வெஹிக்கிள் செக்கிங் தாசில்தார் தான் பண்ணுறாங்க. அப்படி இருக்கும் பொழுது ஒட்டுமொத்தமாக ஒரு நிர்வாகத்துக்கு முதுகெலும்பாக இருக்கக்கூடிய தாசில்தார்கள் அப்படிங்கும் பொழுது நம்ம எந்த ஒரு எக்ஸாமாக இருந்தாலும் சரி அவங்க தான் நடத்துவாங்க. அவங்க தான் வந்து ஃப்ளையிங் ஸ்குவாடு, அந்த ரிட்டர்னிங் ஆஃபீஸர் எல்லாமே அவங்க தான். தாலுக்கு லெவலில் முக்கியமான பொறுப்பு வந்து பார்த்தீங்கன்னா அவங்க தான். வருவாய்த்துறையுடைய பணிகளில் நம்ம இதெல்லாமே படிச்சிருப்போம். ஸோ அப்படி இருக்கும் பொழுது இது வந்து தாசில்தார்களின் கைகளுக்கு செல்லாது அப்படின்னா யாரை வச்சு செய்ய போகிறீங்க? தாசில்தாராலேயே முடியலை அப்படின்னா வேறு யாராலும் இங்கே முடியாது. அது ரொம்ப முக்கியமான விஷயம். ஏன்னா தாலுக்கு லெவலில் இருக்கக்கூடிய தாசில்தார் தான் வந்து point of contact for any execution. எந்த ஒரு விஷயத்தை எக்ஸிக்யூட் பண்ணாலும் அவங்க தான் பாயிண்ட் ஆஃப் கான்டாக்ட். அப்படி இருக்கும் பொழுது நீங்கள் தாசில்தாரை விட்டீங்கன்னா வேறு யாரையுமே இந்த எக்ஸாம் நடத்த முடியாது. அப்போ அது அந்த அளவுக்கு தான், அதுதான் நிதர்சனமான ஒரு உண்மை. ஸோ அதனால் வந்து பார்த்தீங்கன்னா இதில் வந்து என்ன நடந்துச்சு ஏது நடந்துச்சு அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்க அப்படின்னா எல்லா நிலைகளையுமே குளறுபடி நடந்திருக்கு, நம்ம இல்லைன்னு சொல்லலை. ஸோ ஒட்டுமொத்தமாக நீங்கள் வந்து கேன்சல் பண்ணிவிட்டு மறுதேர்வு, ஒரு சுமூகமான ஒரு தேர்வு, ஒரு ஆன்லைன் தேர்வாக வைக்கலாம். எத்தனையோ ஆன்லைன் எக்ஸாம் நடக்குது. நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா கம்ப்யூட்டர் ஓப்பன் பண்ணால் கொஸ்டின் வரும், 3 மணிக்கு ஒரு 3 மணி நேரத்தில் ஆட்டோமேட்டிக்காக எல்லாம் முடிஞ்சிடும். ஸோ ஒரு ஆன்லைன் எக்ஸாம் வச்சிங்க அப்படின்னா உண்மையிலேயே மிக சிறப்பாக அது இருக்கும் அப்படிங்கிறது வருங்காலங்களில் இதை நம்ம ஃபாலோ பண்ணலாம்னு சொல்லி பார்க்குறோம். எனிகோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா டிஎன்பிஎஸ்சியுடைய அடுத்தடுத்த கட்ட நகர்வுகள் என்ன அப்படிங்கிறத நம்ம வந்து பார்க்கலாம். நன்றி.